மத்திய அரசின் விவசாயிகளுக்கு எதிரான தேசிய வேளாண் சந்தைப்படுத்தல் கொள்கை திட்ட அறிக்கை எரித்து விவசாயிகள் போராட்டம். மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று வேளாண் சட்டங்களை எதிர்த்து நாடு முழுவதும் விவசாயிகள் போராட்டம் நடத்தியதை அடுத்து மத்திய அரசு மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப பெறுவதாக அறிவித்தது. ஆனால் தற்போது தேசிய வேளாண் சந்தைப்படுத்தல் கொள்கை திட்ட மசோதா கொண்டு வந்துள்ளது. இது மறைமுகமாக விவசாயிகளுக்கு எதிரான சட்டம் என்றும் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அருகே ஐக்கிய விவசாயிகளும் முன்னணியினர் சட்ட நகல் எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை உடனடியாக காவல்துறையினர் தண்ணீர் கொண்டு இதே கோரிக்கையை முன்வைத்து நாடு முழுவதும் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி விவசாயிகள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் சிறிதும் செவிசாய்க்காமல் மத்திய அரசு உள்ளது. தொடர்ந்து இச்சட்டத்தை திரும்ப பெறும் வரை போராட்டம் தொடரும் என விவசாயிகள் எச்சரித்தனர்.